பங்குனி உத்திர பெருவிழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சென்னை சாலிகிராமம் முத்தமிழ் நகர் சண்முக சுந்தரம் தெருவில் உள்ள பிரபலமான அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் முப்பத்தி எட்டாவது ஆண்டு பங்குனி உத்திர பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.
ஆடி வரா ஆடி வரா இடும்பன் சாமி, காவடியும் தூக்கி வரா இடும்பன் சாமி.
இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக நூத்தி இருபத்தி ஒன்பதாவது வட்டக்கழக செயலாளர் பாசறை திரு எஸ் பி குமார் அவர்கள், ஃபைனல் டச் இன்டீரியர் ஒர்க்ஸ் திரு சாலி புல்லட் டி செல்வம் அவர்கள், கரியப்பா மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஓய்வு திரு டி தங்கமணி அவர்கள், ஒன்றிய கவுன்சிலர் எக்ஸ் திமிரி திரு எஸ் கமலக்கண்ணன் அவர்கள், பிரபல தமிழ் திரைப்பட நடிகரும் இயக்குனரும் திரு ஆர் ராமராஜன் அவர்கள் மற்றும் S M Durairaj store Saligramam Thiru S S Sakthivel அவர்கள், திருமதி எஸ் அமுதா ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். ஏப்ரல் இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கப்பட்டு ஆறாம் தேதி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்பு எட்டாம் தேதி மலர் பூஜை செய்து பத்தாம் தேதி வேல் பூஜை நடைபெற்று பதினோராம் தேதி பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் மற்றும் காவடி எடுத்து அலகு குத்தி ஊர்வலமாக முத்தமிழ் நகரில் இருந்து புறப்பட்டு தசரதபுரம் வழியாக ஆற்காடு ரோடு சென்று வடபழனியில் அமைந்துள்ள பிரபல அருள்மிகு ஸ்ரீ பழனி ஆண்டவர் ஆலயத்திற்கு சென்றார்கள்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத்.
காவி கட்டி விரதமேற்று வந்தோம் ஐயா, கந்தனுக்கு மாலையிட்டு வந்தோம் ஐயா. கால் கடுக்க யாத்திரையாய் வந்தோம் ஐயா, காவடிகள் தூக்கிக்கிட்டு வந்தோம் ஐயா. பழனிமலை முருகன் முருகன் கடம்பன் பரங்குன்றம் அழகன் அழகன் அவன்தான் தணிகை மலை தலைவன் தலைவன் தகப்பன் ஏரகத்தின் இறைவன் இறைவன் படையோ ஆரினையும் பார்த்திடவே வந்தோம் ஐயா. ஆறெழுத்தை ஓதி ஓதி வந்தோம் ஐயா, அங்கமெல்லாம் அழகு குத்தி வந்தோம் ஐயா. அழகழகாய் தேரிழுத்து வந்தோம் ஐயா, சித்தமெல்லாம் சடலுமிட்டு வந்தோம் ஐயா. சித்தன் திரு நீரணிந்து வந்தோம் ஐயா. காவடிகள் ஆட்டத்திலே அழகன் முருகன் வந்தானே, அடியார்கள் கூட்டத்திலே மனமும் உருகி நின்றானே. கந்தசாமி கடம்பசாமி கந்தசாமி கந்த கடம்பசாமி முத்துசாமி எங்க முருகன் சாமி. வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வரும் சூரவேல் காக்கும் வேல் கனகவேல் கந்தன் கை அபயவேல். காவல் தெய்வம் எங்க இடும்பன் சாமிதான், காக்கும் தெய்வம் எங்க வெற்றி வேலந்தான். காவல் தெய்வம் எங்க இடும்பன் சாமிதான், காக்கும் தெய்வம் எங்க வெற்றி வேலந்தான். தேசமெச்சும் பூசம் காண வந்தோம் ஐயா, பேசும் தெய்வம் ஆசி கேட்டு வந்தோம் ஐயா. வாசமலர் மாலை கட்டி வந்தோம் ஐயா, வாசலெங்கும் தீபம் ஏற்றி வைத்தோம் ஐயா. அழகர் மலை சிறுவன் சிறுவன் குறும்பன் அவ்வை சொல்லும் தமிழன் அமுதன் அவன்தான் அலைக்கடலும் தழுவும் குழகன் செந்தூர் தலைமுறையும் குமரன் குமரன் அவன் தான் வேண்டிடவே வேலெடுத்து வந்தோம் ஐயா. வேலிருக்கும் குன்று தோறும் சென்றோம் ஐயா, மருதமலை கோவிலுக்கும் சென்றோம் ஐயா. மயிலம் மலை ஆலயமும் சென்றோம் ஐயா, வீராளிமலை மயிலழகும் கண்டோம் ஐயா. வள்ளிமலை வள்ளல் வரம் கொண்டோம் ஐயா. காவடிகள் ஆட்டத்திலே கவலை மறந்து நின்றோமே, கந்த பழ தோட்டத்திலே பசியும் மறந்து நின்றோமே. கந்தசாமி கடம்பசாமி வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வரும் சூரவேல் காக்கும் வேல் கனகவேல் கந்தன் கை அபயவேல். ஆடி வரா ஆடி வரா இடும்பன் சாமி, காவடியும் தூக்கி வரா இடும்பன் சாமி.
சென்ற வழி எங்கும் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் நீர்மோர், பழங்கள், உணவு மற்றும் தண்ணீர் வழங்கப்பட்டது. அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் சாலிகிராமத்தில் மிக பழமையான கோவில்களில் ஒன்று. இந்த ஆலயத்தில் வருடா வருடமாக விசேஷ பூஜைகள் மற்றும் பல விழாக்கள் நடைபெற்று வருகின்றது. இந்த ஆலயத்தின் விழா குழுவினர்கள் திரு பன்னீர்செல்வம் அவர்கள், திரு கே பாலாஜி அவர்கள், திரு பி அர்ஜுனன் அவர்கள், திரு பி மாலா கொண்டையா அவர்கள் மற்றும் பல பக்தர்கள் ஆலயத்தை பராமரித்து வருகின்றார்கள். நன்றி.
இங்கே சீரும் சிறப்பும் செல்வ விநாயகர் ஆலயத்தில் நாங்கள் கமிட்டி நம்பராக சேர்ந்த அனைவரும் பொதுமக்களுக்கு காப்பு, வேல் குத்தல், இரண்டாவது காவடி, பால்குடம் அனைவரும் எடுத்து எங்களுக்கு மிக சிறப்பாக நாங்கள் பண்ணி கொண்டு கொடுத்தோம். அதுக்கு பொதுமக்களும் எங்களுக்கு ஒத்துழைத்து கொடுத்தார்கள். மற்றபடி எங்களுக்கு பிரச்சனை நல்லபடியாக செஞ்சாங்க. இது வரைக்கும் சீரும் சிறப்பும் நடந்துக்கிட்டு இதேமாரி எங்களுக்கு மீண்டும் மீண்டும் சீரும் சிறப்பும் நடக்க வேண்டும்னு நாங்கள் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். காவல்துறையினர் எங்களுக்கு ஒரு முக்கியமாக ரொம்ப உதவியாக இருந்தார்கள். அவர்களும் எங்களது சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கார்ப்பரேஷனும் நல்லபடியாக பண்ணாங்க, அதுக்கும் அவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் எங்களுக்கு எல்லோரும் பொதுமக்கள் ஒத்துழைப்பும் நல்லா கொடுத்தாங்க, அவங்களுக்கும் நன்றி தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
வணக்கம். நமது முத்தமிழ் நகர் செல்வ விநாயகர் ஆலயத்தில் எழுந்தருளுள்ள ஸ்ரீ பாலமுருகனுக்கு முப்பத்தி எட்டாவது ஆண்டு பங்குனி உத்திர விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்று அந்த திருவிழாவை முன்னிட்டு பால்குடம், அழகு குத்தல், காவடிகள் காலை எட்டு மணி முதல் ஆரம்பித்து இங்கிருந்து த தசரபுரம் நாகாத்தம்மன் கோயில் வழியாக ஆற்காட் சாலை அடைந்து அங் அங்கிருந்து வடபழனி முருகன் ஆலயத்துக்கு அடைந்து முருகரை தரிசித்து இனிதே கொண்டாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இவ்விழா சீரும் சிறப்புமாக நட நடைபெற இருப்பதற்கு இந்த இங்கே இருக்கிற மக்கள், கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாருடைய ஒத்துழைப்புடன் மிக பிரம்மாண்டமாக நடந்துச்சு. இந்த ஆலய குழு நிர்வாகிகளாக இருக்கட்டும், ஆலய நிர்வாகிகளாக இருக்கட்டும், ஆலய திருப்பணி குழுவினர்களாக இருக்கட்டும், எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைக்காமல் ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணி ஒத்துழைச்சாங்க. இதோட இன்னும் முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊர் மக்கள், பொதுமக்களும் பக்தர்களும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அவ்வளோ கோஆப்ரேட்டிவாக பண்ணாங்க. நமக்கு இந்த திருவிழாவை அவ்வளோ சீரும் சிறப்புமாக நடத்துறதுக்கு இதுக்கு துணையாக இருக்கிறதுக்கு வந்து நமக்கு காவல்துறையாக இருக்கட்டும், கார்பரேஷனாக இருக்கட்டும், மற்றும் அனைத்து இந்த இபி இருக்கிறவங்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், ரொம்ப உறுதுணையாக இருந்தாங்க. இதே மாதிரி வருஷா வருஷம் நமக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாங்கன்னு நம்பி, ஒத்துழைப்பு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோடு நாங்கள் முன்னெடுத்து வச்சு செல்லி சென்றுக்கிட்டு இருக்கோம். அதுதான் நாங்கள் எல்லாருக்கிட்டையும் வேண்டிக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதை முன்னிட்டு இன்னைக்கு காவடி ஆட்டத்துக்கு வேல் குத்தம் குத்துதல், அழகு குத்தல் பவர்களுக்கு நேற்று வேல் பூஜை, நேற்று மாலை வேல் பூஜை சிறப்பாக மிக சிறப்பாக நடந்தேறியது. அந்த வேல் பூஜையில் கூட கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் கலந்துக்கிட்டு மிக சிறப்பாக நடந்தது. அன்னதானம் நடந்தேறியது. இந்த அன்னதானம் மிக சிறப்பாக குறைந்தபட்சம் தொள்ளாயிரம் பேர்லேருந்து ஆயிரம் பேர் வரைக்கும் அன்னதானம் சாப்பிட்டார்கள். அன்னப்பிரசாதம் சாப்பிட்டு மிக சந்தோஷம் அடைந்தார்கள். இப்பெரு இந்த முருகப்பெருமானின் அருளாசி பெற்று மிக ஆனந்தம் அடைந்தார்கள். இந்த அன்னதானம் வழங்கிய நபர் குடும்பத்தினருக்கு எங்கள் செல்வ விநாயகர் ஆலயத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு வழக்கம்போல் இந்த உதவி இந்த அன்னதானம் செய்து இறையருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.